ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான சத்தான ஒரு ரெசிபியோட உங்களுக்கு இந்த வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான முட்டை மா ரெசிபி எப்படி செய்கிறேன்னு சொல்லி காட்ட போகிறேன். பார்த்திங்கன்னா வறுத்தரைச்ச உளுந்தமா ஒரு கப் எடுத்துருக்கிறேன். வறுத்தரைச்ச அரிசிமா ஒரு கப் எடுத்துருக்கிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா 3/4 கப் வந்து ப்ரௌன் சுகர் எடுத்துருக்கிறேன். இது கொஞ்சம் பெருசாக இருக்குது, பரவாயில்ல, சின்ன சைஸாக இருந்தாலும் ஓகே. இது வந்து 1/4 கப், அதாவது 3 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். அப்புறம் 3 முட்டை எடுத்துருக்கிறேன். பார்த்திங்கன்னா இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை ஒன்று ஒன்றா நம்ம வந்து ஒரு பவுலில் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் வந்து உளுந்தமாக போட்டுக்கிறேன். அப்புறம் வந்து அரிசி மாவையும் இதோடு சேர்த்துக்கிறேன். அப்புறமா இந்த சீனி இதையும் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஃபஸ்ட்டாக வந்து ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வச்சுருக்கிற நல்லெண்ணெயை இதில் வந்து மிக்ஸ் பண்ணி விட போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த நல்லெண்ணெயை வந்து நல்லா ஒரு 2 நிமிஷமாவது எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி நம்ம இந்த மாவில் வந்து கலந்து விட்டுக்குவோம். தேவைப்பட்டால் நம்ம கையை கூட யூஸ் பண்ணலாம். கை யூஸ் பண்ணும்போது எல்லா இடமும் ஈவனாக இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் மிக்ஸ் ஆயிரும். அதனால தான் கை யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம அந்த முட்டையை வந்து நல்லா அடிச்சுக்கலாம். நல்லா அடிச்சுட்டு விட்டோம்னா எல்லாமே ஒன்றா சேர்ந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா அடித்தாச்சு. நல்லா பீட் பண்ண பிறகு இந்த மாவோட நம்ம கலக்குவோம், கலந்துருவோம். கலந்துட்டு அப்புறம் இதை வந்து இடைவிடாமல் மிக்ஸ் பண்ணுவோம். இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். ஆனால் அந்த அளவு படி போட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான முட்டமாக உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் அந்த அளவு வந்து ஒரே அளவு கப்பில் நீங்கள் எடுக்கிறது வந்து ரொம்ப நல்லது. பார்த்திங்கன்னா இப்படி புட்டுக்கு மாவு நம்ம குழைப்போம் இல்லையா, அதே மாதிரியான ஒரு பதத்தில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மண் போல் இருக்குது. ஆனால் அது கொஞ்சம் வந்து மாய்ஸ்டாக இருக்குது, ஈரலிப்பாக இருக்குது. இப்படி பார்த்திங்கன்னா உருண்டை செய்யும்போது வந்து பிடிப்படுது. ஸோ இந்த மாய்ஸ்ட் வந்து இருக்கக்கூடாது. அதனால நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இதை வந்து வறுத்தெடுக்க போகிறோம். இதை வந்து சின்ன மெல்லிய ஃப்ளேமில் வந்து வறுத்தெடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து ஒரு அகண்ட பேன் ஒன்றில் வந்து நான் இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்தெடுத்துக்க போகிறேன்.
இதை வந்து ஒரு 5 நிமிஷம் கிண்டின பிறகு இதை செக் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்படி எடுத்துட்டு இப்படி உருண்டையாக பிடிக்கும்போது உருண்டையாகுது. ஸோ மாய்ஸ்ட் வந்து இன்னும் இருக்குது. அதனால் வந்து மேலதிகமாக இன்னுமே நம்ம வந்து வறுத்தெடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா வறுத்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. 10 நிமிஷம் ஆன பிறகு இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இன்னும் அதே அளவு மாய்ஸ்டில் தான் இருக்குது. இன்னும் ரொம்ப நேரம் நம்ம வறுத்தெடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா 15 நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சூடும், பார்த்து கவனமாக செய்யுங்க. சுட்டுருச்சு. பண்ணி பார்க்கலாம். இன்னுமே வந்து மாய்ஸ்ட் இருக்குது. அப்போ இன்னும் வந்து நம்ம மேற்கொண்டு வறுப்போம். ரொம்ப சுடுது. ஸோ மேலும் ஒரு 5 நிமிஷம் வறுப்போம் கைவிடாமல். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பவுடர் மாதிரி வறுபட்டுட்டு இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்படி அமர்த்தி பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா பிடிப்படுதில்லை. ஸோ இது வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த ஒரு பதம் வருது. ஸோ அதனால் நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 20 நிமிஷம் வந்து வரையும் நம்ம வந்து வறுக்கணும் இந்த மாவு. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் பர்ஃபெக்டான பதம். பார்த்தீங்கன்னா பிடிப்படுதில்லை. ஸோ இதில் உள்ள ஈரலிப்பு எல்லாமே வந்து நல்லா வறுபட்டுட்டு, ஸோ அதனால இதுதான் சரியான பதம். என்ன ஒரு பர்ஃபெக்டான ஒரு சத்தான ஒரு முட்டைமா ரெசிபி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபியை வந்து கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அண்ட் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றவங்களுக்கும் இந்த ரெசிபி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.